ட்ரம்ப் அரசு இந்தியா மேல ஐம்பது சதவீதம் வரி போட்டிருக்காங்க. காரணம், இந்தியா ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறதாம். இதுக்கு நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கொடுத்த பதிலடி வேற லெவல். அமெரிக்க ட்ரம்ப் அரசாங்கம் ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்கியதற்காக இந்தியா மீது ஐம்பது சதவிகித வரி விதித்திருக்கிறாங்க. இதுக்கு பதிலடி கொடுத்த நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், அமெரிக்காவே நீங்க சொன்னதால தான் நாங்க ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்கினோம். அது மட்டும் இல்லாம ரஷ்யா கிட்ட இருந்து அதிக அளவு எண்ணெய் வாங்குறது நாங்க இல்ல, அது சைனா. எல்என்ஜி அதிகம் வாங்குறதும் நாங்க இல்ல, அது ஐரோப்பான்னு ட்ரம்ப் அரசாங்கத்தோட லாஜிக்கை அப்படியே குழப்பி விட்டுட்டாரு. இப்ப அமெரிக்கா ரஷ்யா மேல வரி போடுது. ஆனா அவங்களே சொல்றாங்க, உலக சந்தையில விலை ஏறிக்கிட்டு இருக்கு, அதனால அதை சரி செய்ய நீங்க ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குங்கன்னு. இந்த லாஜிக்கை அமைச்சரே குழப்பமா இருக்குன்னு வெளிப்படையா சொல்லிட்டாரு. நம்ம இந்தியா அமெரிக்கா கிட்ட இருந்தும் எண்ணெய் வாங்குறதை அதிகப்படுத்தி இருக்கிறோம். அதனால ஒரு லாஜிக்கே இல்லாத வரியை ஏன் போடுறாங்கன்னு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. அமெரிக்காவே சொன்ன ஒரு விஷயத்துக்காக இந்தியா மேலேயே வரி போடுறது எந்த அளவுக்கு நியாயம்? இது நம்ம நாட்டின் பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும்? ரஷ்யாவுடனான நட்புறவில் இது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.